வந்து தலைமை பண்பை இல்ல எப்படி வந்து ஒரு தொண்டர்கள் வந்து இறந்து கிடக்கும் எப்படி ஒரு தலைவரும் நிர்வாகிகளும் மறைஞ்சு போவாங்க மறைஞ்சு அவரே அந்த இடத்துல இன்னும் மக்கள் வந்து தான் நினைப்பாங்க பொதுமக்கள் செத்து கிடக்கிறத மக்கள் பார்க்க மாட்டாங்க அவரு ஓடி கை கொடுக்கலாம் செல்ஃபி எடுக்கலாம் அந்த மாதிரி எண்ணத்துல தானே ஓடுவாங்க அவங்க மக்கள் யாருமே அப்படி அப்படிதானே பாப்பங்க இப்ப காசு போட்டி கெடுக்குதுன்னா நம்ம ஒரு உயிர் போச்சுன்னா பாப்போங்க ஓடி அந்த காசு தானே எடுப்போங்க அந்த மாதிரி தான் இப்ப எங்களுக்கே ஒரு அறிவு வேணும் ஒரு ஒன்றரை வயசு எல்லாம் கூட்டிக்கிட்டு அவ்வளவு கூட்டத்துக்கு நாங்க வரணுமா வரணுமா வரக்கூடாது தானே வயசானீங்க வரக்கூடாது மாசமா இருக்கிறீங்க வரக்கூடாது தானே அது தப்பு யாரு பொதுமக்கள் மேல எங்க மேலதானே விஜய் டிவிலேயே பாக்கலாமே என்னல்லாம் அங்கதான் போய் பார்க்கணுங்கிறது அவ்ளோ கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சோடனே நாம தானே வெளியில வந்துட்டு இருக்கோம் ஏன் அங்கேயே நிக்கணும் அவர் அங்க நின்றுப்பாரு நின்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகும் அதனாலதான் அவரு இங்க வந்துட்டாரு வேற எந்த காரணமும் இல்ல ஆனா அவர் அதுல இருந்து இன்னும் மீண்டி வரல அந்த சோகத்துல இருக்காரு ஆனா வருவாரு